வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்திலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. இப்போ நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படி எகுத்த மாதிரி தாங்க இருக்குது. இதில் ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சரி, இருபாலருக்குமே தனித்தனியாக ஜாதகங்கள் வந்து இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாங்க. இது முழுக்க முழுக்க ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இதற்கான கட்டணம் எதுவும் இல்லைங்க. இலவசமாகவே நாங்கள் வந்து பதிவு பண்ணிடுவோம். இப்போ அனுப்ப வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 9095942631ங்க. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 9092942631ங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அனுப்பிச்ச உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிடுவோங்க. இது முழுக்க முழுக்க நாங்கள் கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக நம்மள்ட்டே ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா 10-13,000 ப்ரொஃபைல் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்களே பார்த்து வாட்ஸ்அப்லேயே சர்ச் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. இதற்கான கட்டணம் எதுவுமே இல்லைங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பிஇ லைனில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகமாகட்டும், அது இல்லாமல் டாக்டர் வரன்கள் அதிகமாக இருக்குதுங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த மாதிரி நம்மளுக்கு அதிகமாக ஜாதகம் வந்து வடக்கு ஏரியாவில் தாங்க அதிகமாக இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் கரூர், ஈரோடு, நாமக்கல், சென்னிமலை, பெருந்துறை இந்த மாதிரி அதிகமாக ஜாதகங்கள் வந்து இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.